மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
முற்றுகையிட்டு போராட்டங்களை நடத்தியிருக்கின்றனர். பேருந்துகளிலும் குப்பை தொட்டிகளிலும் ஏறி நின்று போராட்டத்தை நடத்தினார்கள். அங்கு ஒரு சிலர் நெதன்யாகுவின் உருவப்படம் கொண்ட முகமூடியை அணிந்து கொண்டு அவர்கள் எங்களுக்கு உயிருடன் வேண்டுமென்று கோஷமிட்டனர். நீங்கள்தான் தலைவர், நீங்கள்தான் இதற்கு பொறுப்பு என்ற பதாதைகள் ஏந்தி ஒருவர் போராட்டத்தில் கூட ஈடுபட்டிருக்கின்றார். பொதுமக்கள் காவல்துறையினரை சாடும் வகையில் கோஷங்களை எழுப்பியிருந்தனர். யாரை நீங்கள் பாதுகாக்கின்றீர்கள், வெட்கப்பட வேண்டும் என்ற தொனியில் அவர்களுடைய கோஷங்கள் இருந்தன. சிலர் சாலைகளில் நெருப்பை மூட்டினார்கள். சிலர் மஞ்சள் நிற ரிப்பனை அணிந்து கொண்டு பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணிய கைதிகளுக்கு ஆதரவாக கோஷமிட்டனர். தொழிலாளர் கட்சியை சேர்ந்த கொள்கை வகுப்பாளர் நாமா லசிமியும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றார். சர்வதேச ஊடகத்திடம் பேசிய அவர் இந்த போராட்டம் மிகவும் முக்கியமானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் நாளை என்ன நடக்கும் என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது என்றும் கூறினார். காவல்துறையினர் எறிந்த கண்ணீர் புகை குண்டால் பாதிக்கப்பட்ட அவர் கீழே விழுந்து காயமடைந்திருந்தார். பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் ஐடனின் தந்தை எலிஸ் டிவி போர் விவகாரத்தில் முடிவெடுக்கும் மக்கள் இப்போதாவது விழித்துக் கொள்ள வேண்டும், இனிமேல் நம்மிடம் நேரமில்லை என்று கூறினார். பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த மக்கள் இந்த போராட்டத்தில் ஒன்றாக இணைந்து பங்கேற்றிருந்தனர் என்றும் அவர்கள் அனைவரும் பணிய கைதிகளை உடனடியாக மீட்க வேண்டும் என்பதில் ஒற்றுமையுடன் உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நான் எனது குழந்தையை நினைத்து மிகவும் வருந்துகின்றேன். தற்போது அனைத்து குடும்பத்தினரும் ஒரு வகையில் பணிய கைதிகளாகத்தான் இருக்கின்றோம் என்று கூறினார் எலி. இனிமேல் என்னால் வீட்டில் இருக்க முடியாது என்று டெல் அவிவில் நடைபெற்ற போராட்டத்தில் ஈடுபட்ட நோகா பர்க்மென் சர்வதேச ஊடகத்திடம் தெரிவித்திருக்கின்றார். விதிகளை மீறி ஏதாவது செய்ய வேண்டும் என்று மக்கள் தற்போது புரிந்து கொண்டுள்ளனர். இது வெறும் ஆரம்பம்தான் என்றும் அவர் சர்வதேச ஊடகத்திடம் தெரிவித்திருக்கின்றார். நகரின் பல்வேறு பகுதிகளில் பலதரப்பட்ட மக்கள் ஒன்றிணைந்து போராட்டங்களை நடத்தியிருக்கின்றனர். எருசலேம் பகுதியில் ஒன்று கூடிய பொதுமக்கள் பிரதமருடைய அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதற்கு முன்பு நடைபெற்ற போராட்டங்களை காட்டிலும் இது மிகவும் பெரியது என்றும் 50 வயது மதிக்கத்தக்க ஒரு போராட்டக்காரர் சர்வதேச ஊடகத்திடம் தெரிவித்திருக்கின்றார். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த 21 வயது மதிக்கத்தக்க நபரின் அண்ணன் ஜோதாம் பீர் டெல் அவிவில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றார். 6 நபர்களின் நிலை என்னவென்று கேட்ட பின்பு எங்களால் அமைதியாக இருக்க இயலவில்லை. இது மிகவும் முக்கியமான தருணம். எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என்று அவர் சர்வதேச ஊடகத்திடம் தகவல் தெரிவித்திருக்கின்றார்.
மேலும் இந்த போராட்டத்திற்கு தடை உத்தரவு கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னணியில் ஸ்மாட்ரிச் இருந்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் ஜைர் லாபிட் இந்த போராட்டத்தில் பங்கேற்றதாக உள்ளூர் செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் பிரதமரும் ஜேஸ் ஆதித் கட்சியின் தலைவருமான அவர் மாபெரும் அளவில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு பணிய கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட நெதன்யாகுவை கட்டாயப்படுத்த வேண்டும் என முன்பு கோரிக்கை விடுத்திருந்தார். பொது வேலைநிறுத்தத்தை அறிவித்த தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் மற்ற அனைத்தையும் காட்டிலும் அவர்களை விடுவித்தல் மிகவும் முக்கியமானது என்று கூறினார். பணைய கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்திற்கு பதிலாக நாம் இறந்து போன நபர்களின் உடலைத்தான் பெற்றுக்கொள்கின்றோம் என்று கூறினார். நெதன்யாகு அரசும் ஹமாஸிற்கு இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த மேற்கொள்ளப்படும் முயற்சிகளில் ஒன்றாகத்தான் தேசிய அளவிலான வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவை அளித்து வருகின்றனர் பணிய கைதிகளுடைய குடும்பத்தினர். பணிய கைதிகளின் குடும்பத்தினர்கள் இணைந்து செயல்படும் பணிய கைதி குடும்பங்களின் மன்றம் ஹமாஸின் பிடியில் சிக்கி 11 மாத சித்திரவதைகள், பசி மற்றும் கொடுமைகளை அனுபவித்த அந்த 6 நபர்களும் கடந்த சில நாட்களில் தான் கொல்லப்பட்டுள்ளனர் என்று கூறியிருக்கின்றது. ஹமாசுடன் ஒப்பந்தத்தில் ஈடுபடுவதில் தாமதம் ஏற்பட்டால் மீதமிருக்கும் பணிய கைதிகளும் இவ்வாறு கொல்லப்படுவார்கள் என்று அவர்கள் கூறியிருக்கின்றனர். நாட்டை பாதுகாக்கவும் மீதமுள்ள பணிய கைதிகளை விடுவிக்கவும் தேவையான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார் இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு. ஆனால் பணிய கைதிகளை கொலை செய்தவர்களுக்கு இந்த ஒப்பந்தம் தேவையில்லை என்றும் அவர் மேற்கோள் காட்டியிருக்கின்றார். தீவிர வலதுசாரி சிந்தனைகளை கொண்டு அந்த நாட்டின் நிதியமைச்சர் இந்த போராட்டத்தை கண்டித்ததோடு இது ஹமாஸின் நலனை கருத்தில் கொண்டு நடைபெறும் போராட்டம் என்று விமர்சித்திருக்கின்றார். காசாவில் இன்னும் எவ்வளவு பணிய கைதிகள் இருக்கின்றனர் என்பது தெரியவில்லை. அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு தெற்கு இஸ்ரேலின் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் 251 நபர்கள் பணிய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். 1200 நபர்கள் கொல்லப்பட்டனர். காசாவில் உள்ள ஹமாஸிற்கு எதிரான இஸ்ரேல் எதிர் தாக்குதலை நடத்தியது. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் 40,530 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸின் சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. நன்றி.